அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் ரைட்டர் சீலனின் யூடியூப் பக்கம். நாம் கேட்பது பரகேசரி ஆதித்த கரிகாலன் பாகம் ஒன்று, உத்தமசீலியார் காண்டம், அத்தியாயம் பதினேழு, பராந்தகரும் அனிருத்தரும். பொந்தானம் அளித்த திருப்தியுடனும் தன் மகன்களை மாதண்ட நாயகர், துணை மாதண்ட நாயகர் ஆக்கிய மகிழ்ச்சியிலும் இருந்த பேரரசர் பராந்தகர் தம் வாரிசுகளுக்கு நீண்ட நாட்கள் கழித்து பெருவிருந்தொன்றை ஏற்பாடு செய்திருந்தார். அந்த மகிழ்ச்சியில் இருந்த பேரரசரை சோழ ஒற்றர் படையின் தளபதி அனிருத்தர் காண வந்திருந்தார். என்ன அனிருத்தா, உன் தந்தையோடு உன்னையும் தானே இன்றைய இரவு விருந்துக்கு அழைத்திருந்தேன், வரவில்லை என்றாயாமே. பெரியவர்கள் கலந்து கொள்ளும் விருந்தில் இந்த சிறுவனுக்கு என்ன வேலை? அதா உன் நண்பன் சுந்தரன் இருக்கிறான், உன் சிஷ்யர்கள் உத்தமசீலனும் அனுமமாவும் இருக்கிறார்களே. இப்போதுதான் அவர்களை சந்தித்து வந்தேன் அரசே. அப்படியா? பயணம் எப்படி இருந்ததாம்? சோனாட்டின் நிலைமை எப்படி இருக்கிறதாம் கேட்டிருப்பாயே, உன் ஒற்று மூளைக்குச் சொல்லியா கொடுக்க வேண்டும்? <laughs> அரசே, அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை. திருவந்திபுரம் கதையைச் சொன்னார்கள். என்னவாமென்றார் பேரரசர். திருவந்திபுரம் கதையை விளக்கிச் சொன்னார் அனிருத்தர். தாடையை தடவியபடி கேட்டுக்கொண்ட பராந்தகர், உம், பாண்டிய இளவரசி வான்மதியின் அந்த தானம் காலம் கடந்தும் போற்றப்படும் அனிருத்தா என்றார் பாராட்டாக. ஆமரசே, அறிவார்ந்த செயல். சிங்கள பெண்ணை விரும்புகிறானாக்கும் உன் மாணவன். அப்படியாக கேள்வி. கேள்வியா? ஏன் உன்னிடம் எதுவும் சொல்லவில்லையா? அவன் எதுவும் சொல்லவில்லை, சுந்தரன்தான் சொன்னான். யாராயிருந்தாலும் என்ன அரசே, பராந்தக சக்கரவர்த்தி பெண் கேட்டால் நாவலந்தீவில் யார் தர மறுப்பார்கள்? <laughs> நீ வேறு அனிருத்தா, வேறு யாராக இருந்தாலும் கூட கொஞ்சம் முயற்சிக்கலாம். அவ்வளவு வேன், செத்துப்போன ராஜசிம்மன் இருந்திருந்தால் கூட என் மகளை என் மகனுக்கு கேட்டிருந்தால் மறுபேச்சு பேசாமல் கொடுத்திருப்பான். ஆமாம், இருவரும் உயிர் நண்பர்களாயிற்றே. அவர் தந்தை பெயரைத்தானே தாங்கள் வைத்திருக்கிறீர்கள்? உண்மைதான். பராந்தக பாண்டியனார் என் நண்பன் ராஜசிம்மனின் தந்தையார். எனக்கு ஆயுதம் கற்றுக் கொடுத்த ஆசான். அது ஒரு காலம். பெருமூச்சு விட்டார். ராஜசிம்மனார் உங்கள் நட்புக்கு துரோகம் செய்து உங்கள் அண்ணன் கன்னரத்தேவனுக்கு உதவி செய்து என்று ஆரம்பித்த அனிருத்தரை, போதும் அனிருத்தா, மறக்க நினைக்கிறேன் அவற்றையெல்லாம் என்று பேச்சை நிறுத்தினார் பேரரசர். மன்னிக்க வேண்டுகிறேன் அரசே. சரி சரி, அலுவல் நேரமும் தாண்டி இரவு உணவு நேரத்தில் வந்திருக்கிறாய். ஏதும் அவசர தகவலா? என் ஓய்வு நேரத்தை கெடுத்து விட்டேன் அரசே, மீண்டும் மன்னிக்க வேண்டும். அரசன் என்றான பின்னர் ஓய்வேது உறக்கமேது? என் மக்களின் நலனுக்காக இன்னும் இன்னும் உழைக்க தயாராக இருக்கிறான் இப்பராந்தகன். அதோடு நான் இப்போது உறங்கச் செல்லும் நேரமா என்ன? பெருவிருந்துக்குச் செல்லத்தான் தயாரானேன். என் பிள்ளைகளையும் பேரன் பேத்திகளையும் ஒன்றாய் காணும் ஒரு நன்னாள் அல்லவா என்னாள்?
ஆமாம் அரசே, ராஜாதித்தனும் அரிஞ்சயரும் வட எல்லை காவல் பணியிலேயே இருந்து இருபது ஆண்டுகள் ஓடிவிட்டது. தஞ்சைக்கு வருவதே என்றைக்கோ ஒரு நாள் என்றாகிவிட்டது. இப்போது அடுத்த தலைவலி வேறு மேற்கில் உருவாகியிருக்கிறது. அடுத்த தலைவலியா? என்ன சொல்கிறாய் அனிருத்தா? ஆம் அரசே, தங்களிடம் தோற்று ஈழம் சேரம் என படை சேர்க்க முயற்சித்தே ஓய்ந்து போய் சோர்ந்து போய் சமீபத்தில் யமலோகம் போய் சேர்ந்த உங்கள் முன்னாள் நண்பன் ராஜசிம்மனின் மகன் வீரகேரளன் தென்கொங்கிற்கு அரசனாக முடிசூட்டப்பட்டுள்ளான். <laughs> பாண்டிய நாடு நம்மிடம் இருக்கிறது, தென்கொங்கு வடசேரனிடம் இருக்கிறது. எந்த நாட்டில் முடிசூடினானாம்? கானகத்தில் ஏதேனும் மரம் மட்டைகளுக்கு தென்கொங்கு என்று பெயரிட்டு வைத்திருக்கிறானா? சிரித்தார். சேர அரசர் தன்னிடமிருந்த தென்கொங்கின் பகுதிகளை ராஜசிம்மனின் மறைவுக்குப் பின் அவன் மகன் வீரகேரளனுக்கு அளித்து ஆட்சியாளனாக்கினார் இல்லையா? ஆமாம், அவன் பேரன்தானே இந்த வீரகேரளன். ஒரு வகையிலும் நீங்களும் உறவுதானே? நீங்களும் தானே பெண் எடுத்திருக்கிறீர்கள்? சிரித்தார். என்ன செய்ய, கொடுத்தான் எடுத்தேன். சலித்துச் சொல்வது போல உள்ளது. ஐயோ, பகை எனக்கும் பாண்டியனுக்கும் தான், சேரனோடு அல்ல. என் மூத்த மகன் ராஜாதித்தன் சேர ரத்தம் அல்லவா? அது எனக்கும் பெருமைதான், சேரனுக்கும் பெருமைதான். அதற்காகத்தானே வெள்ளம் குமரனை என் மகனின் வலது கரம் போல கூடவே அனுப்பி வைத்தான் என் மாமன். என் மாமன் இறந்த பின்னால் எல்லாமே தலைகீழாகிவிட்டது. சேரநாடு முன்பு போல் நடுநிலையாய் இல்லை என்ற வருத்தம்தான், வேறொன்றுமில்லை அனிருத்தா என்றார். இதில் வருத்தப்பட ஒன்றுமில்லை அரசே. அரசியலில் நிரந்தர நண்பனும் இல்லை, எதிரியும் இல்லை. சிரித்து ஆமோதித்தார். அனிருத்தர் தொடர்ந்தார். நீங்கள் அவ்வளவு சொல்லியும் கேட்காமல் உங்கள் மைத்துனன் தன் மகளை வீரகேரளுக்கு கொடுத்தான். அந்த கோபம் என்னிடமே இருக்கிறது அரசே. என்ன அனிருத்தா, பழையதெல்லாம் தேடி தேடி அறிந்து ஓலைச்சுவடி ஏதும் எழுதப் போகிறாயா? சிரித்தார் பேரரசர். இல்லை, தென்கொங்கு என்று அனிருத்தர் இழுக்க, தென்கொங்கின் வரலாறு தெரிய வேண்டும், அவ்வளவுதானே? சொல்கிறேன் கேள். ராஜசிம்மனின் தந்தை, அதாவது என் பெயர் கொண்ட பராந்தக பாண்டியனார் தென்கொங்கை கங்கர்களிடமிருந்து வென்று சேர நாட்டுக்கு மீட்டுக் கொடுத்தார். அப்புறம் சேரன் தன் மகளை ராஜசிம்மனுக்கு கொடுத்து தென்கொங்கையும் சீதனமாக கொடுத்தான். இன்று வீரகேரளனும் பெண் எடுத்து சீதனத்தை சொந்தமாக்கியிருக்கிறான் ராஜசிம்மன். பாண்டிய நாட்டை நம்மிடம் இழந்த பின்னால் தென்கொங்கு மட்டும் மீதமிருக்கிறது. அதுவும் சேரனிடமிருந்ததால் விட்டு வைத்தேன். இல்லையானால் அதுவுமின்றி கானகத்தில்தான் சுற்ற வேண்டும் பாண்டிய வாரிசுகள். போதுமா, இல்லை இன்னும் சொல்லவா? நீண்ட விளக்கத்தை அளித்தார் அரசர். ஐயோ, போதும் அரசே, போதும். உங்கள் நினைவு சக்தி அபாரம். ஆனால் என் கேள்வி அது அல்ல. பாண்டிய நாட்டை வென்ற நீங்கள் ஏன் பிற்காலத்தில் பாண்டியன் அடைக்கலமாக வாய்ப்பிருக்கும் தென்கொங்கை விட்டு வைத்தீர்கள் என்பதே.
நல்ல கேள்வி அனிருத்தா. நான் பாண்டிய நாட்டை ராஜசிம்மனிடமிருந்து வென்றபோது தென்கொங்கு சேரன் வசமிருந்தது. எதிர்காலத்தில் அதை வீரகேரளனுக்கு கொடுப்பான் என்றெல்லாம் நான் எதிர்பார்க்கவில்லை. தெரிந்திருந்தால் அப்போதே அதையும் சோநாட்டுடன் இணைத்திருப்பேன். அந்த சிறு தவறுதான் இன்று நமக்கு பெரும் தலைவலியாகி இருக்கிறது. தென்கொங்கு பழனிமலைக்கு வடக்கே அனாமத்தாக கிடக்கும் பாழடைந்த பூமிக்கு சுதந்திர மன்னர் கேடு. நமது தேசத்தின் மிகச்சிறிய சிற்றரசான பொற்பனை நாட்டு சிற்றரசு கூட தென்கொங்கை விட பரப்பளவிலும் சரி வருவாயிலும் சரி அதிகமாக இருக்கும். அரசே, அனிருத்தர் கிண்டலடித்தார். பேரரசரும் சிரித்தார். சேரன் இப்படி செய்வான் என்பதை நான் சமீபமாய் எதிர்பார்த்தே இருந்தேன் அனிருத்தா. இராஜகேசரி வழி நம் கைவசம் இருக்கிறதல்லவா? அதில் அவனுக்கு பொறாமை. போக வடகொங்கு முழுக்க நம் ஆதிக்கத்தை முற்றுமுழுதாக ஏற்று நம்வசம் சாய்ந்த வன்மமும் என் மைத்துனனிடம் இருக்கிறது. உண்மைதான் அரசே, தகவலுக்காகச் சொன்னேன். பாண்டிய நாட்டின் சுந்தரமுடியும் இந்திர ஆரமும் மீட்கப்பட்டு மதுரை அம்பதியில் வைத்து விரைவில் பட்டாபிஷேகம் நடத்தி பாண்டிய நாட்டின் அதிகாரப்பூர்வ ஆட்சியாளராக நாம் மாற வேண்டும். அதுவரை பாண்டிய மக்கள் நம்மை அந்நிய தேசமாகத்தான் பார்ப்பார்கள். திங்களொரு கலகம் நடக்கிறது, அதை அடக்கவே போதும் போதும் என்றிருக்கிறது. ராஜசிம்மன் என்னிடம் தோற்று கானகம் ஓடும் போது அவன் குலதனங்களான இந்திர ஆரத்தையும் சுந்தரமுடியையும் சேர்த்து எடுத்துக்கொண்டு ஓடினான். இவன் எதற்கடா இதை தூக்கிக் கொண்டு போகிறான் என்று கவனக்குறைவாக இருந்துவிட்டேன். இப்போதுதான் புரிகிறது, மக்களின் நம்பிக்கையில் இருந்தது அந்த அரச பொருட்கள். யாரிடம் அவை இருக்கிறதோ அவர்கள்தான் தங்களை ஆள வேண்டும் என்று எனக்கும் திங்கள்தோறும் மலை போல் விண்ணப்பங்கள் குவிந்து கொண்டிருக்கின்றன. சோழத்திலும் தமிழ் மொழிதான், பாண்டிய நாட்டிலும் தமிழ் மொழிதான். ஆனாலும் நம்மை ஏதோ அந்நிய ஆக்கிரமிப்பாளர்கள் போலத்தான் பாண்டிய மக்கள் பார்க்கிறார்கள். மிகவும் வருத்தமாக உள்ளது அனிருத்தா, வருத்தத்தை சொன்னார் அரசர். சீக்கிரம் பாண்டிய அரச பொருட்களை மீட்டு பட்டாபிஷேகம் செய்தால் மக்கள் ஏற்றுவிடுவர் அரசே, கவலை வேண்டாம், அனிருத்தர் தேற்றினார். ஆம், உண்மைதான். சில விஷயங்களில் அடக்குமுறையை விட அன்பே வெற்றியை தரும். பாண்டிய மக்களை அன்பினால் வெல்வோம். பாண்டிய அரச பொருட்களை பற்றி தகவல் ஏதேனும் கிடைத்ததா அனிருத்தா? இல்லை அரசே, இருபது ஆண்டுகளாக தேடிக்கொண்டுதான் இருக்கிறோம். வீரகேரளனிடமும் சேரனிடமும் சிங்களனிடமும் கேட்டாலும் பாண்டிய அரச பொருட்கள் எங்களிடம் இல்லை என்றே பதில் வருகிறது அரசே. இல்லாமலா தென்கொங்கின் வேந்தனாக முடிசூடியிருக்கிறான் வீரகேரளன்? ஆம், முடிசூட்டு விழாவில் கலந்து கொண்ட நம் ஒற்றர்கள் அப்படித்தான் சொல்கிறார்கள். இருக்கட்டும் இருக்கட்டும், ராஷ்டிரகூட போர் முடிந்தவுடன் தென்கொங்கை நசுக்கி விடுகிறேன், பெரும் மர்ம புன்னகையோடு சொன்னார் பேரரசர். நீங்கள் ராஷ்டிரகூடருடன் போர் அறிவிப்பு செய்ததால் தான் வடசேரன் தென்கொங்குக்கு சுதந்திரமே அளித்திருப்பான். கொஞ்ச நாளைக்கு சோழ புலி மேற்கே திரும்பாதே என்ற தைரியம், அனிருத்தர் விளக்கினார். <laughs> பேரரசர் சிரித்தார். தென்கொங்கு நம் உள்ளங்கையில் கிடக்கும் பதர். ஊப்பென்று ஊதினால் பறந்துவிடும். முதலில் கிருஷ்ணனின் கொட்டத்தை அடக்கிவிட்டு மேற்கே வரலாம் என்றுதான் அமைதியாக இருக்கிறேன்.
ஆனால் வீரகேரளன் அமைதியாக இருக்க மாட்டான் அரசே. இறந்து போன ராஜசிம்ம பாண்டியனின் மற்றொரு மகனுடன் சேர்ந்து மதுரையை மீட்க முயல்வான். மதுரை மக்களும் சிற்றரசர்களும் வீரகேரளனுடனும் ராஜசிம்ம பாண்டியனின் அந்த மற்றொரு மகனுடனும் தொடர்பில்தான் இருக்கிறார்கள். ராஜசிம்மனிடம் சொன்னேன், நீயும் உன் மகன்களும் பாண்டிய நாட்டை மீட்க வேண்டும் என்று நினைத்தால் உயிர் மிஞ்சாது. அந்த நிபந்தனையை காப்பாற்றி கடைசி வரை இழந்த நாட்டை மீட்க முயற்சிக்காமல் போய் சேர்ந்து விட்டான் என் அன்பு நண்பன். இப்போது அவன் மகன் வீரகேரளனோ தலைமறைவு வாழ வாய்ப்புள்ள அந்த பாண்டிய முடி இளவலோ எவன் பாண்டிய நாட்டை மீட்க முயன்றாலும் அன்று சொன்னதுதான். பாண்டிய நாட்டுக்குள் நுழையாதவரை உயிருக்கு உத்தரவாதம், நுழைந்தால் உயிர் இருக்காது. மீண்டும் ஓலையாக எழுதி சேரனுக்கும் வீரகேரளனுக்கும் சிங்களனுக்கும் அனுப்பிவை. பராந்தகன் எல்லாவற்றையும் பார்த்து கொண்டுதான் இருக்கிறான் என்பதை அறிந்து கொள்ளட்டும் என்றார் ஆவேசமாய். நிச்சயம் அரசே, நினைவூட்டல் ஓலையை அனுப்பிவிடுகிறேன். பாண்டிய சிற்றரசர்களிடமிருந்து திரைப்பணம் முறையாக வருகிறதுதானே? அரசர் வினவினார். அது சரியாக வந்துவிடுகிறது அரசே. நேரடி உறவு ஏதுமில்லை, மறைமுகமாகத்தான் முயற்சிகள் நடக்கின்றன அனிருத்தர் சொன்னார். ஆதாரத்தை சேகரி. எவன் நம் எதிரிகளோடு தொடர்பில் இருந்தாலும் மரண தண்டனை அளித்து விடுகிறேன். நிச்சயம் அரசே. இராஜசிம்ம பாண்டியனின் மகன் எங்கிருக்கிறான்? சேர நாட்டிலும் இல்லை, ஈழத்திலும் இல்லை, வீரகேரளன் பாதுகாப்பிலும் இல்லை என்ற தகவல்கள் வருகின்றனவே என்று கேள்வியாய் பார்த்தார் அரசர். இருக்கிறானா என்றே தெரியவில்லை அரசே. மதுரையின் அரசனாக அவன்தான் வரவேண்டுமாம். வீரகேரளனை மதுரைக்கு அரசராக வேண்டி பொதுமக்களும் அதிகாரிகளும் பல்லாயிரக்கணக்காய் கடிதம் அனுப்பி கேட்டிருக்கின்றனர். இராஜசிம்ம பாண்டியனின் பட்டத்தரசிக்கு பிறந்த மகன் நிச்சயம் ஒருநாள் வருவான், அவனையே நான் மதுரைக்கு முடிசூட்டுவேன் என்கிறானாம் வீரகேரளன். சிரிப்புத்தான் வருகிறது அனிருத்தா. போகாத ஊருக்கு வழி தேடுவதைப் போல கைவசம் இல்லாத ஒரு தேசத்துக்கு இருக்கிறானா இல்லையா என்றே தெரியாத ஒருவனை மன்னராக்குவேன் என்று சபதம் செய்வது. ஈழவன் வடசேரன் என சேர்க்கையும் இப்போது சரியில்லை அரசே. நாம் கவனமாயிருக்க வேண்டும். ராஷ்டிரகூட போர் முடியட்டும். வீரகேரளன் ஒழிந்து வாழும் அந்த இராஜசிம்மனின் மற்றொரு மகன் வீரகேரளன் கூட பிறந்த அந்த சுந்தர பாண்டியன் என ராசசிம்மனின் மக்கள் மூவரையும் அடக்கி ஒடுக்கி விடுகிறேன். பேரரசர் பொரிந்தார். நல்லதரசே, உத்தமனின் காதல் குறித்து உம் என்ன செய்யலாம்? ஈழவனுக்கு தூது அனுப்பி பெண் கேட்டு விடுவோமா? அரசர் தாடியை தடவினார். கேட்டும் கொடுக்காவிட்டால்? அனிருத்தரும் கேள்வியாய் பார்க்க, படையெடுத்து தூக்கி கொண்டு வர வேண்டியதுதான் சிரித்தார் பேரரசர். அனிருத்தனும் சிரிக்க, சரி பார்ப்போம், கண்டதும் வந்த காதல் காணாமல் எத்தனை நாட்கள் தாக்கு பிடிக்கிறதென. தாக்கு பிடித்தால் நிச்சயம் ஆவண செய்கிறேன் என்று பேரரசர் சொல்ல, நல்லது அரசே என்று விடை பெற்றார் அனிருத்தார்.
சரி அனிருத்தா, வீரகேரளனை நமது ஒற்றர்களை நெருக்கமாக இருந்து கண்காணிக்க சொல். கொங்கோ பாண்டியமோ சோழமோ பரப்பளவில் இல்லை சிம்மாசனத்தின் சுகம். ஒரே ஒரு ஆள் உள்ள நாட்டிற்கு ஒருவன் ராஜாவாய் அமர்ந்தாலும் அவன் ராஜாதான். அது ஒரு போதை. சிம்மாசனத்தில் ஒரு முறை அமர்ந்துவிட்டால் அடுத்து அடுத்து என்றுதான் மனம் விரும்பும். நமக்கு உரிமையில்லாத கொங்கின் சிம்மாசனத்தில் அமர்ந்துவிட்டோம். நம் தந்தை அமர்ந்த நமக்கு முழு உரிமை உள்ள மதுரை சிம்மாசனத்தில் அமர்ந்தால் என்ன என்று ஆசைப்பட்டு நிச்சயம் அவன் படை சேர்ப்பான். ஆமரசே, ஒற்றர்களிடம் சொல்லிவிட்டேன் கவனம் என்று. உம் வடக்கின் தலைவலி தீரட்டும், மேற்கே மருந்து போடுகிறேன். சரி அனிருத்தா, நான் விருந்துக்கு புறப்படுகிறேன். தகவல்களை உடனுக்குடன் தெரியப்படுத்து, சரியா என்று கூறி பேரரசர் விடைபெற, நன்றி அரசே என்று அனிருத்தர் அங்கிருந்து விடை பெற்றார். தொடரும்.